Welcome to Vijay Updates. Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா Vijaya வந்து மீனா வந்து வேலைக்கு போக விடாமல் இருக்கணுன்றதுக்காக கை வந்து பிடிச்சிட்ட மாதிரி நடிக்கிறாங்க. மீனா வந்து முத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி அத்தைக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால் என்னால் வர முடியாது, நான் இங்கே வீடியோ கால்லே எல்லாமே சொல்கிறேன், நீங்கள் வந்து செய்யுங்க அப்படின்றாங்க. முத்து வந்து நான் வேணா அங்கே வரேன் அப்படின்றாரு, நீங்கள் வந்து செய்யுன்றாரு. இல்லை இல்லை நான் இருந்தால் தான் சரியாக வரும், அங்கே இருக்கிற அக்காங்கெல்லாம் வந்து நல்லா செய்வாங்க, நான் சொல்ல சொல்ல செய்யுங்க, அழகாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா Vijaya வந்து மீனா வந்து ரொம்ப வேலை வாங்குறாங்க. சூப்பு போட்டு எடுத்துகிட்டு வா, சுட தண்ணி எடுத்துகிட்டு வா, ஐஸ் வாட்டர் எடுத்துகிட்டு வா அப்படின்னு ரொம்ப வேலை வாங்குறாங்க. மீனாவும் வந்து வீடியோ காலில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருக்காங்க. அங்கே வந்து வேலை நடந்துகிட்டே இருக்குது. அழகாக வந்து டெக்கரேஷன் வந்து முடிச்சிடுறாங்க. மீனா வந்து வீட்டில் விஜயாவையும் கவனிச்சுட்டு வீடியோ கால் மூலயமா அங்கே டெக்கரேஷன் முடிச்சிடுறாங்க. அப்போ சிந்தாமணி வந்து விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. Vijaya ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க, நான் அவளை வந்து ஒரு ஆக்டிங் பண்ணி வெளியில் போக விடாமல் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஆமாம் கிழிச்ச, உன்னை நம்பினதே வேஸ்ட்டு, அவள் வந்து வீடியோ கால் மூலயமா இங்கே உள்ள வேலையை முடிச்சிட்டா, அங்கே வீட்டு வேலையும் அவள் முடிச்சிட்டா அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. Vijaya வந்து சிந்தாமணிகிட்ட பேசிகிட்டு இருந்ததை வந்து மீனா வந்து கேட்டுடுறாங்க. இங்கே வந்து முத்து வந்து டெக்கரேஷன்லாம் முடிச்சு ஃபோன் மூலயமா டெக்கரேஷன் பண்ணதெல்லாம் வந்து மீனாவுக்கு வந்து காட்டுறாங்க. டெக்கரேஷன் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா ரீத்துக்கு வந்து காலில் அடிபட்டதுனால அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு ஆள் எடுக்கிறாங்க. அந்த வேலைக்கு வந்து ஸ்ருதி வராங்க. நான் வந்து ரவியை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், அதனால் இது பார்ட் டைம் ஜாபில் வந்து நான் சேர்ந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஈவினிங் பார்ட் டைம் ஜாப்க்கு வந்து சேர்ந்துட்டாங்க.
அத்தைக்கு உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நல்லா தான் இருக்காங்க. உடம்பு முடியாத மாதிரி சும்மா நடிச்சிருக்காங்க.
மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அத்தைக்கு உடம்புக்கு எதுவுமே இல்லை, வேணும்னு இப்படி நடிச்சிருக்காங்க, சிந்தாமணியோட பேச்சு கேட்டு தான் அவங்க இப்படி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து வந்து உண்மையாவா அப்படின்னு கேட்குறாரு. அண்ணாமலை வந்து விஜயாவை கண்டிக்கிறாரு, கொஞ்சமாவது வயசுக்கு தகுந்த மாதிரி வேலை பாரு, இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்காதுன்னு. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.